ஹாய், ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். லாஸ்ட் வீக் வந்து நம்ம மென்டல் மாடல் சீரீஸ் ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். இன்றைக்கி அந்த மென்டல் மாடல் சீரீஸோட பார்ட் டூ. போன வாட்டி மூணு மாடல் கவர் பண்ணியிருந்தோம். இந்த வாட்டி அடுத்த மூணு மாடல் வந்து நான் உங்களுக்கு என்ன அப்படின்றத எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். நீங்கள் mental models part one series பார்க்கலன்னா நான் உங்களுக்கு அதுக்கான கார்ட்ஸ் இங்கே போடுறேன். அந்த வீடியோவும் நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோ முடிச்சுட்டு மென்டல் மாடல்ஸ்னால் என்ன, எதற்காக வந்து நம்ம இந்த சீரீஸ் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்றதுக்கான கிளாரிட்டி உங்களுக்கு அதிலேருந்து கிடைக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம மூணு மாடல்ஸை பற்றி பேச போகிறோம். நான் Deepak Namachivayam. என்னுடைய சேனலில் நான் பர்சனல் க்ரோத், சுய முன்னேற்றத்தை பற்றி நான் வீடியோக்கள் தான் நான் போடுறேன். உங்களுக்கு வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு நகரணும் அப்படின்னா என்னுடைய சேனல் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பயனுள்ளதாக இருக்குன்றது தான் என்னுடைய நம்பிக்கை. ஸோ நாம் இந்த வாரத்துடைய வீடியோ என்ன அப்படின்றத பார்ப்போம் வாங்க. முதல்ல வந்து Inversion Thinking, தலைகீழ் சிந்தனை. Inversion Thinking அப்படின்றது என்ன? வாழ்க்கையில் ஒரு கோல் வச்சுக்கிறோம், அதை அச்சீவ் பண்ணணும், சக்ஸஸ் அச்சீவ் பண்ணணும் அப்படின்ட்டு ஆசைப்படுறோம். சக்ஸஸை நோக்கி நம்ம ஓடிக்கிட்டு இருக்கும்பொழுது ஒரு மிக முக்கியமான விஷயத்தை பற்றி நம்ம மறந்துடுறோம். அந்த சக்ஸஸை எப்படி அச்சீவ் பண்ணுறதுன்னு யோசிக்கிறத விட என்னென்னலாம் பண்ணால் நம்ம தோற்று போயிடுவோம் அப்படின்றத யோசிக்கிறது தான் Inversion Thinking. என்னென்னலாம் பண்ணால் தப்பாயிடும், அப்போ அந்த தப்பை பண்ணாமல் இருக்கிறது எப்படி, தலைகீழாக சிந்தி சிந்திக்கிறது, இவ்வளவு தான் Inversion Thinking. இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு மூணு சிம்பிள் எக்ஸாம்பிள்ஸ். ரெகுலரான லைஃப்பில் என்ன அப்படின்னா, மோஸ்ட்லி வந்து நம்ம படிச்சுட்ருக்கோம் அப்படின்னா, படித்து முடிச்சுட்டு ஒரு வேலை தேட போகிறோம் அப்படின்னும் பொழுது வேலை கிடச்சிடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை விட வேலை கிடைக்காம போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் என்னென்ன இருக்குது அப்படின்றத நம்ம ஆராயணும். நம்ம ஒழுங்காக ரெஸ்யூம் ப்ரிப்பேர் பண்ணலன்னா, அந்த ரெஸ்யூமில் ஸ்கில்ஸ் நம்ம ஒழுங்காக வளர்த்துக்கலனா, நம்ம ஒழுங்காக படிக்கலைன்னா, படித்து அதற்கேற்ற மார்க் நம்ம எடுக்காமல் இருந்திருந்தோன்னா டிகிரியில், இல்லை நாளை பின்ன நம்ம தொழில் ஏதோ ஆரம்பிக்கிறோன்னா அதுக்கு தேவையான அனுபவம் எதுவும் இல்லைன்னா, இதெல்லாம் வந்து குழிகள். நம்ம சக்ஸஸ்க்கு வேகமாக ஓடிக்கிட்டு இருக்கும்போது அந்த ரோட்டில் இருக்கிற அந்த பள்ளமேடு மாதிரி தான் இந்த தோல்வி குழிகள்லாம். இதெல்லாம் நம்ம சரி செஞ்சுட்டே வந்தோம் அப்படின்னா சக்ஸஸ் ஈஸியாக நமக்கு கிடச்சிடும். அதே மாதிரி நம்மளுடைய உடல் நலத்தை பற்றி நாம் இந்த தலைகீழ் சிந்தனையை பொருத்தி பார்க்கணும் அப்படின்னா, வாழ்நாளில் ஃபுல்லாக நல்லா தெம்பாக சந்தோஷமாக எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் வாழணுன்றது நம்மளுடைய கோல். பட் அதை அச்சீவ் பண்ணுறதுக்கு நடுவில் நமக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் இருக்குது. நம்மளுடைய வேலை பளு இருக்கும், ஸ்ட்ரெஸ் இருக்கும், குடும்ப பளு இருக்கும், ஒழுங்காக சாப்பிட மாட்டோம், நேரத்துக்கு தூங்க மாட்டோம், ஆங்ஸைட்டி, அடுத்து என்ன பண்ணுறதுன்ற ஒரு பயம், இப்படி பல விஷயங்கள் வந்து நம்மளை போட்டு ஆட்டி படைச்சி நம்மளை நோயாளி ஆக்கிடும். ஸோ நமக்கு இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குதுன்னு தெரியுது. இதையெல்லாம் ஒவ்வொன்றா நம்ம சரி செய்கிறதுக்கான முயற்சிகளில் முழு மூச்சாக இறங்கணும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக லைஃப் சந்தோஷமாக இருக்கும், நம்ம நிறைய நாள் வாழலாம். ஸோ இந்த இன்வர்ஷன் திங்கிங்குடைய சாராம்சத்தை நான் ஒரே வரியில் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா, லைஃப்பில் ஜெயிக்கிறதுக்கு பெரிய பிளான்லாம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. நமக்கு கண்ணுக்கு தெரிகிற ஆப்வியஸான மிஸ்டேக்ஸ் அதை அவாய்ட் பண்ண தெரிஞ்சாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக சக்ஸஸ் நம்ம மடியில் வந்து விழுந்துடும். ஸோ இவ்வளோ தான் இன்வர்ஷன் திங்கிங்கான மென்டல் மாடலுக்கான சாராம்சம். ரெண்டாவது மென்டல் மாடல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, Identity-based Change. தன்னிலை பற்றி அறிந்து அதை மாற்றிக்கொள்ளுதல். நீங்கள் யார் அப்படின்ட்டு உங்களை நீங்களே நினச்சிக்கிறீங்களோ அப்படி தான் உங்களுடைய வாழ்க்கை அமையும். அதுதான் இந்த Identity-based Change உடைய கோர் பிரின்சிபல். இப்போ ஒரு சில எக்ஸாம்பிள்ஸ் பார்ப்போம். நியூ இயர் வருது, எல்லோரும் ரெசல்யூஷன்ஸ் எடுக்கிறதுக்காக முயற்சி பண்ணுவாங்க. இந்த வருஷத்துலேருந்து நான் இதெல்லாம் பண்ண போகிறேன், நான் இதெல்லாம் விட்டுற போகிறேன் போன வருஷத்தோட அப்படின்ட்டு. அதில் மிக முக்கியமான ஒரு கோல் வந்து ஜிம்முக்கு போகிறது. இப்போ ஜிம்முக்கு போகிறாங்க அப்படின்னா ஒரு வாரம் போகிறாங்க, அப்புறம் ஒரு மாதம் ஜனவரி மாதம் முழுக்க போகிறாங்க, அப்புறம் விட்டுடுறாங்க ஃபிப்ரவரியிலேருந்து. அது வந்து ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸே இருக்குது. எவ்வளோ பேர் வந்து ஒரு புது வருடத்தில் ஜிம்முக்கு போயிட்டு அதை பாதியிலேயே டிஸ்கண்டினியூ பண்ணிடுறாங்க மொதல் மாதம் எண்டுலேயே அப்படின்ட்டு. இப்போது அங்கே நமக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசிப்ளின் தேவை. மோட்டிவேஷன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டுறோம். ஆனால் மோட்டிவேஷன் அங்கே பிரச்சனை இல்லை, நீங்கள் தான் அங்கே பிரச்சனை. உங்களுடைய ஐடென்டிட்டி தான், நீங்கள் யார் அப்படின்றது தான் பிரச்சனை. நீங்கள் என்ன நினைக்கணும் அந்த இடத்துல அப்படின்னும் பொழுது, நான் வந்து ஜிம்முக்கு போகிறேன், நான் டிசிப்ளின்டாக இருக்க போகிறேன், நான் என்னுடைய உடலை பாதுகாக்க போகிறேன். நீங்கள் போன உடனே வந்து ஒரே மாதத்துலேயோ இல்லை ரெண்டே மாதத்துலேயோ உடம்பை ஃபிட்டாக மாற்றிடணும் அப்படின்ற எண்ணத்தை விடுத்து, தினம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு பண்ண போகிறேன். அது ஃபுல்லாக பண்ணணும்னு அவசியம் இல்லை. அந்த ரொட்டீன் ஜிம்முக்கு போகணும். போனால் ஏதோ ஒரு பொருளை பார்ப்போம், யாரோ பண்ணுறதை பார்ப்போம், ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய மனசு ஏதோ ஒரு எக்ஸசைஸை பண்ணணும் அப்படின்னு தோணும். ஸோ அங்கே நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம் ஜிம்முக்கு போகணும் அப்படின்ட்டு உங்கள் மைண்ட் செட் பண்ணிவிட்டு போகணும். ஏன்னா நீங்கள் அதுக்காக தான் வந்து உங்களுடைய வாழ்க்கையை மாற்றணும், நீங்கள் நல்லா ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக ஃபிட்டாக இருக்கணுன்றதுக்காக தான் இந்த முடிவு எடுத்தீங்க. ஸோ அங்கே மனசில் நீங்கள் அந்த சேஞ்சை கொண்டு வந்துட்டிங்கன்னா மோட்டிவேஷன் இல்லை அப்படின்ற ஒரு பிரச்சனையே இருக்காது. ஸோ உங்களுடைய ஐடென்டிட்டியை நீங்கள் மாற்றிக்கிறது இங்கே ஒரு முக்கியமான விஷயம். உங்களுடைய கோல் வந்து டெம்பரவரி தான், உங்கள் ஐடென்டிட்டி தான் பர்மனெண்ட். நீங்கள் எப்படிப்பட்ட ஆளாக இருக்கீங்க அப்படின்றத பொறுத்து தான் உங்கள் கோல் கூட உங்களை மதிக்கும், உங்கள் சக்ஸஸ் மதிக்கும். சக்ஸஸ் உங்களை மதிக்கணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கான ஆளாக மாறணும். நான் வந்து ரொம்ப ஆவரேஜான பர்சன், நான் வந்து ரொம்ப இன்ட்ரவர்ட், எனக்கு கான்ஃபிடென்ஸே கிடையாது, என்னாலலாம் பேச முடியாது, எனக்கு ரொம்ப பயம் அப்படின்லாம் நீங்கள் சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா அப்படி தான் நீங்கள் இருப்பீங்க. அதுதான் உங்களுடைய வாழ்க்கையோட ஐடென்டிட்டியாகவே மாறிடும். அவர் அப்படி தான்ப்பா, அவர் ரொம்ப ஒரு இந்த மாதிரி தான் அப்படின்ட்டு சொசைட்டியில் இருக்கிறவங்களும் வந்து உங்களை பெருசாக கண்டுக்க மாட்டாங்க. நீங்கள் உங்களுடைய சுய பரிசோதனை செஞ்சு, இல்லை நான் இது கிடையாது, நான் இப்படியெல்லாம் ஆகணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு நீங்கள் முதல் படி நீங்கள் எடுத்து வச்சிங்கனாவே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு உங்களை தேடி வழிகள் வரும். நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு அதை பிடிச்சி நீங்கள் மேலே போக முயற்சி பண்ணணும். அதுக்கு தேவை உங்களுடைய மைண்ட் செட் தான்.
நீங்கள் ஒரு புது பழக்கம், புது ஹேபிட்டை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது அந்த ஹேபிட் பாதியிலே நின்று போயிடுது அப்படின்ட்டு எத்தனையோ வாட்டி நான் முயற்சி பண்ணியிருக்கேன் சார், இதை பண்ணணும் அதை பண்ணணும், ஆனால் கடைசியில் என்னால் க கன்சிஸ்டண்ட்டாக மெயின்டைன் பண்ண முடியல அப்படின்னும் பொழுது எனக்குமே அந்த ப்ராப்ளம் இருந்தது. ஸோ அதுக்கு என்ன இஷ்யூ, அண்டர்லையிங் இஷ்யூ அப்படின்னு பார்க்கும்போது நம்முடைய ஐடென்டிட்டி தான். நான் இவ்வளவு தான் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா இவ்வளவு தான். என்னால் வந்து நான் இவ்வளவு தான் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்குள்ளே போகவே முடியாது. அது வந்து என்னையே நானே தாழ்த்திக்கிறது. எனக்கு அந்த அந்த மாதிரி இருக்கிறது பிடிக்காது. ஸோ எப்போ நான் இதை பற்றி தெரிஞ்சுக்க ஆரம்பித்தேனோ அப்போவே வந்து அதை மாற்றணும் அப்படின்றதுல ரொம்ப தீர்க்கமாக முடிவு பண்ணி அதில் இறங்கினது தான். ஸோ உங்களுடைய ஹேபிட்ஸ் ஃபெயில் ஆகிறதுக்கு உங்களுடைய ஓல்டு ஐடென்டிட்டி தான் காரணம். நீங்கள் வந்து அந்த பழைய உங்களை வந்து புதைச்சிட்டு புது புதுசாக உங்களை நீங்கள் மறு உருவாக்கம் செஞ்சுக்கணும். அதுதான் வந்து இந்த identity based change. Third and last mental model இந்த வீடியோலனா Compounding Effect, கூட்டு விளைவு. தினமும் சிறுக சிறுக ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே வந்தால் ஒரு நாள் வந்து அந்த கோல் அச்சீவ் பண்ணிடுவோம் நமக்கு தெரியாமே. ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறோம், ஒரு மாதம் பண்ணுறோம், ரெண்டு மாதம் பண்ணுறோம், நமக்கு ரிசல்ட் வரல அப்படின்ன உடனே என்ன பண்ணிடுறோம், கைவிட்டுட்டு போயிடுறோம். நான் ட்ரை பண்ண முயற்சி பண்ணேன், எதுவும் எனக்கு ரிசல்ட் வரல அப்படின்ட்டு விட்டுட்டு போயிடுறோம். உடம்பை குறைக்கிறதா இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு புது விஷயத்தை கற்றுக்கும் பொழுதும் சரி, முதல்ல வர ஃபெயிலியரை பார்த்துட்டு அப்படியே நம்ம துவண்டு போயிடுறோம். அந்த பழக்கத்தையே விட்டுட்டு இது எனக்கு வராது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறோம். இந்த Compounding Effect, கூட்டு விளைவு அப்படின்றத வந்து லேட்டாக தான் வந்து நமக்கு ரிசல்ட்ஸ் தெரியும். அதை நீங்கள் டூ மந்த்ஸ் த்ரீ மந்த்ஸ் அப்படி ஷார்ட்டில் பீரியடில் விட்டுட்டு போயிட்டீங்கன்னா ரிசல்ட்ஸ் தெரியாது. அதுதான் இந்த மென்டல் மாடலுடைய முக்கியமான கோட்பாடு. ஜென்ரலாக படிக்கணும், ஹேபிட் வந்து உருவாக்கணும், ஜிம்முக்கு போகணும், கொல்லணும் அப்படின்னும் பொழுது தினம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லை டுவெண்ட்டி மினிட்ஸ் இல்லை ஃபிஃப்டீன் மினிட்ஸ், உங்களால் எவ்வளோ நேரம் உங்களுக்கால் ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் கூட எடுத்துக்கிட்டுங்க. ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம்னாலும் பரவாயில்ல, உங்களால் ஒரு புது விஷயத்தை கற்றுக்கிறதுக்கு அவ்வளோ அறுபது செகண்ட் உங்களால் ஒதுக்க முடியும்னாலும் பண்ணுங்கள். இன்றைக்கி அறுபது செகண்ட், நாளைக்கு அறுபது செகண்ட், அந்த வாரத்தில் நீங்கள் ஏழு நிமிஷம் பண்ணியிருப்பீங்க. ஏழு நிமிஷத்தில் ஏதோ ஒன்று புதுசாக நீங்கள் கற்றுந்துருப்பீங்க. ஒரு நிமிஷம் உங்களால் கொடுக்க முடியாதா வாழ்க்கையில் அடுத்த புதுசாக ஏதாவது கற்றுக்கிறதுக்கு, வாழ்க்கையோட அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு ஒரு நிமிஷம் கூட உங்களால் கொடுக்க முடியாது அப்படின்னா நீங்கள் என்ன வாழ்க்கை வாழறீங்கன்னு நீங்கள் உங்களையே கேட்டுக்கணும். பட் உங்களால் அந்த ஒரு நிமிஷத்தை அடுத்த வாரம் ரெண்டு நிமிஷமாகவும் அதுக்கு அடுத்த வாரம் மூணு நிமிஷமாகவும் அப்படியே ஏற்றிக்கிட்டே உங்களால் போக முடியும் அப்படின்னா நீங்கள் என்ன கற்றுக்கணுமோ என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாமே வந்து உங்களால் அச்சீவ் பண்ணிட முடியும். Over a long period of time உங்களை அறியாமையே நீங்கள் வந்து அதில் வந்து வெல் வேர்ஸ்ட் வல்லவர் ஆகிடுவீங்க. ஸோ ஒரு புது விஷயத்தை நீங்கள் ஆரம்பித்து பண்ணும் பொழுது முயற்சியை கைவிடாமல் தொடர்ந்து செஞ்சுட்டே இருங்க. நடுவில் வந்து உங்களுக்கு ஃபெயிலியர்ஸ் வரும், என்னடா இதுன்ட்டு சலிப்பு வரும். அதை எல்லாத்தையும் வந்து உங்களால் மேனேஜ் பண்ண முடியும். இப்போது ஒருத்தர் முப்பது நிமிஷம் ஒரு நாளைக்கு இப்போ ஒரு புது விஷயத்தை கற்றுக்கிறதுக்கு அவர் ஸ்பெண்ட் பண்ணுறாருன்னு வைங்களேன். அதே தினமும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு ஒரு நாள் வெளி வெளியூருக்கு போகிற மாதிரி இருக்கும், இல்லை வேறு ஏதாவது குடும்பத்தில் ஒரு எமர்ஜென்சி இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நேரங்களில் வந்து நீங்கள் முப்பது நிமிஷம் உட்காந்து படிக்கணும் அப்படின்லாம் ஒரு அவசியமுமே கிடையாது. டே ஒன் டே டூ ரெண்டு நாள் நீங்கள் பிரேக் எடுத்தீங்கன்னா டே த்ரீ பிக்கப் பண்ணிடணும். பிக்கப் பண்ணிவிட்டு நீங்கள் அதை கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிடணும். உங்கள் ஸ்கில்ஸ் இந்த Compounding Effect மூலயமா டெவலப் பண்ணணுன்னா நான் சொன்ன அதே மெத்தட் தான். ஃபைவ் டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ். இப்போது நீங்கள் படிக்கணுன்னா புக் படிக்கிறதோ, கோடிங் கற்றுக்கணும் அப்படின்னா கோடிங் பண்ணுறதோ, புது மொழி கற்றுக்கணும் அப்படின்னும் பொழுது மொ மொழி கற்றுக்கிறதோ, இல்லை art, dance, whatevers new skill you want to learn, அதுக்கான டைமை நீங்கள் ஒதுக்கிறது நல்லது. அதே மாதிரி உங்கள் ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணணுன்னா வாக்கிங் போகிறதோ, ஜாகிங் பண்ணுறதோ, ரன்னிங் போகிறதோ, சைக்கிளிங் பண்ணுறதோ, ஸ்விம்மிங் பண்ணுறதோ, ஜிம்முக்கு போகிறதோ, எதுவாக இருந்தாலும் கன்சிஸ்டண்ட்டாக thirty minutes per day, twenty minutes per day. அதே மாதிரி ரிலேஷன்ஷிப்லேயும் இதே தான் ஃபாலோ பண்ணுறது. பதினஞ்சு நிமிஷம் அன்டிவைடட் அட்டென்ஷன். அந்த நாள் எப்படி போச்சு அப்படின்றது உங்களுக்குள்ளே சாப்பிடும் பொழுதோ டிவி பார்க்கும் பொழுதோ பரிமாறிக்கிறது. தினம் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிகிட்டே வரும்போது நீண்ட காலத்தில் வாழ்க்கை ரொம்ப சுகமானதாகவும் மகிழ்ச்சியானதாகவும் வாழ்ந்ததாக ஒரு எண்ணம் வரும். திரும்பி பார்க்கும்பொழுது வாழ்ந்துட்டதாக வந்து ஒரு மனநிறைவும் நமக்கு கிடச்சிரும். அதுதான் இந்த Compounding Effect, கூட்டு விளைவு. ரிசல்ட்டே வரலன்ட்டு குவிட் பண்ணிடாதீங்க. தினம் எஃபர்ட் போட்டிங்கன்னா ரிசல்ட் ஆட்டோமேட்டிக்காக தானாக வரும். அதுக்கான பேஷன்ஸும் பொறுமையும் வளர்த்துக்கிறது தான் வந்து நம்முடைய மிக முக்கியமான பங்காக இருக்கும் இந்த மென்டல் மாடலை நம்ம ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா. ஸோ இன்றைக்கி நாம் மூணு மென்டல் மாடல்ஸ் கவர் பண்ணியிருக்கோம். Inversion Thinking, தலைகீழ் சிந்தனை, Identity-based Change, தான் யார் அப்படின்னு தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி தன்னை மாற்றிக்கிறது, ஓல்டு ஹேபிட்ஸ்லேருந்து விடுபட்டு புது ஹேபிட்ஸை ஃபார்ம் பண்ணுறது, மூணாவது Compounding Effect, கூட்டு விளைவு. இந்த மூணு மென்டல் மாடலில் நீங்கள் எந்த மென்டல் மாடலை ஃபாலோ பண்ண போகிறீங்க இன்னிலேருந்து அப்படின்றத கமெண்ட்ஸ் செக்ஷனில் போடுங்க. இந்த மூணு மென்டல் மாடலில் எது உங்களுக்கு ரொம்ப தேவையானதாக ரிலேட்டபுளாக இருந்தது அப்படின்றத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. I will be more than happy to read. So நம்ம இந்த மென்டல் மாடல் சீரீஸோட பார்ட் த்ரீ வந்து அடுத்த வாரம் நான் போடுறேன். அடுத்து நியூ இயர் வருது, புது வருஷத்தை புது முடிவுகளோடு நம்ம எடுப்போம் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கையோடு ஸ்டார்ட் பண்ணுவோம். அடுத்த வாரம் சந்திக்கிறேன். பாய்.